ரணில் மத்திய வங்கியை கொள்ளையடித்தார், அதை செய்தார், இதை செய்தார்னு மேடையில் பேசுவாங்க. சரி, அவர் ஏதோ ஒரு காரணத்தினால தற்போது ஆதாரத்தோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப வந்து நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க மேடையில் அவரை பாராட்டினீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் மேடையில் அவரை அசிங்கப்படுத்தலையா? அப்படி பார்த்தா, எனவே அசிங்கப்படுத்துகிறார்களா அவரை பாதுகாக்கிறார்களா என்பதை தாண்டி சட்டம் தன் கடமையை செய்கிறது என்றால் அதனை நாம் பார்த்துவிட்டு அமைதி காப்பதுதான் சால சிறந்தது. திகன கலவரம் முழுவதுமாக அக்குரண பகுதிகள் எல்லாம் பற்றி எரிந்தது. அது தொடர்பாக இதுவரைக்கும் இவரிடத்தில் ஒரு கொஸ்டின் கூட எழுப்பப்படலை என்கிற மன ஆதங்கமும் இஸ்லாமியர்களிடத்தில் இல்லாமல் இல்லை. இந்த சூழல்ல தான் இந்த இடத்துல இஸ்லாமியர்களாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி இருக்கு. என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதோட இதற்காக கைது செய்ய வேண்டுமா என்று சில பேர், ஒரு சில பேர் மட்டும் சில கேள்விகளை எழுப்புகிறார்கள். அவர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். என்னன்னா, அன்பிற்கினிய சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய நாட்டினுடைய 8வது ஜனாதிபதியாக செயலாற்றிய ரணில் விக்ரமசிங்க தற்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது தொடர்பாக ஒரு பாரிய வாத பிரதிவாதம் சமூக வலைதளங்களில் மட்டுமல்லாமல் மாஸ் மீடியாக்களிலும் சர்வதேச மீடியாக்களிலும் இடம்பெற்று வருகிறது. சர்வதேசத்தைச் சேர்ந்த சிலரும் கூட ரணில் விக்ரமசிங்க விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. அந்த சந்திப்பிலும் என்ன பண்ணினாங்கன்னா, அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருந்தார்கள். மனோ கணேசன் மட்டும் கொஞ்சம் டிஃபரண்டாக வேறொரு விதமான கோரிக்கையை விடுத்திருந்தாரு. இவர் மேல நீங்க மத்திய வங்கி ஊழல் சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுங்க, பட்டலந்தே சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுங்க, இதுல ஏன் கை வச்சீங்க என்று சொல்லி கேட்டிருந்தார். ஆனால் அதுலையும் இதுல ஏன் கை வைத்தீர்கள் என்கிற ஒரு கேள்வியை அவரும் எழுப்பியிருந்தார். இந்த இடத்துல இஸ்லாமியர்களாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி இருக்கு. என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதோட இதற்காக கைது செய்ய வேண்டுமா என்று சில பேர், ஒரு சில பேர் மட்டும் சில கேள்விகளை எழுப்புகிறார்கள். அவர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக மிக அழகான ஒரு வழிகாட்டலை நமக்கு தந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது. என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு ஒரு 1,66,00,000 166 லட்சங்கள் பெறுமதியான ஒரு அரச பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அவருடைய சொந்த தேவைக்காக என்பதுதான் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அரசாங்கத்தினுடைய பணத்தை யாரும் சொந்த தேவைக்கு பயன்படுத்தினால் அது ஊழலாக கணக்கில் கொள்ளப்படும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய பிரதான வாதம். ஆனால் இதே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது மத்திய வங்கி கொள்ளை தொடர்பான மாபெரும் குற்றச்சாட்டு இருக்கிறது. இதுவரைக்கும் அது மேலே வரல, இனி வரக்கூடும் என்கிற நம்பிக்கைகள் தற்போது பிறந்திருக்கிறது. அதே போன்று பட்டலந்த என்கிற இடத்துல அப்பாவி இளைஞர்களை கடுமையாக கொன்று குவிப்பதற்கு அவர் காரணமாக இருந்தார் என்பது மிக பிரபலமான செய்தியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக அல் ஜசீராவினுடைய மஹதி ஹசனுடைய பேட்டியில தான் அது மேலே எழும்பியதுங்கிறது நமக்கு தெரியும். இதை தாண்டி இவர் பிரதமராக இருக்கிற காலத்தில் தான் திகன கலவரம் முழுவதுமாக அக்குரண பகுதிகள் எல்லாம் பற்றி எரிந்தது. அது தொடர்பாக இதுவரைக்கும் இவரிடத்துல ஒரு கொஸ்டின் கூட எழுப்பப்படலை என்கிற மன ஆதங்கமும் இஸ்லாமியர்களிடத்தில் இல்லாமல் இல்லை. இந்த சூழல்ல தான் இந்த விவகாரம் மேலெழுந்திருக்கிறது. இப்ப மஹிந்த ராஜபக்ச இடத்துல மீடியாக்கள் கேட்கும்போது சின்ன சின்ன குற்றங்களுக்கெல்லாம் அரச தலைவர்களை அரசியல்வாதிகளை கைது செய்வது நியாயமா என்கிற பாணியில் அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதே மாதிரி என்னன்னா, ரணில் விக்ரமசிங்கே அசிங்கப்படுத்துறதுக்கு கேவலப்படுத்துறதுக்காகத்தான் இந்த கைதை பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்முடைய முஸ்லிம் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் வந்து பேசுகிறார்கள். இதே மாதிரி கடந்த அரசாங்கங்கள்ல பாட்டலி சம்பிக்க கைது செய்யப்பட்ட நேரத்திலையும் பேசியவர்கள் உண்டு, பல பேர் கைது செய்யப்பட்ட நேரத்திலும் பேசியவர்கள் உண்டு. அப்படின்னா யாரையும் தலைவர்களாக இருக்கிறவங்களை கைது செய்யக்கூடாதா? அவர்கள் மீது ஆதாரத்தோடு ஆவணங்கள் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதா என்கிற கேள்விகள் எழுகிறதா இல்லையா? ஆனா இதே ஆக்கள் மேடை முழுக்க பேசினதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரணில் மத்திய வங்கியை கொள்ளையடித்தார், அதை செய்தார், இதை செய்தார்னு மேடையில் பேசுவாங்க. சரி, அவர் ஏதோ ஒரு காரணத்தினால தற்போது ஆதாரத்தோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப வந்து நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க மேடையில் அவரை பாராட்டினீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் மேடையில் அவரை அசிங்கப்படுத்தலையா? அப்படி பார்த்தா, எனவே அசிங்கப்படுத்துகிறார்களா அவரை பாதுகாக்கிறார்களா என்பதை தாண்டி சட்டம் தன் கடமையை செய்கிறது என்றால் அதனை நாம் பார்த்துவிட்டு அமைதி காப்பதுதான் சால சிறந்தது. நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறையும் எவர் எதை செய்தாலும் அவருடைய அந்தஸ்தை பார்த்து முடிவெடுக்காமல் அவருடைய குற்றத்தை தான் கவனிக்க வேண்டும் என்றுதான் ISLAM நமக்கு சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு மஹ்சூமியா குலத்தைச் சேர்ந்த மஹ்சூமியாங்கிற ஒரு பெரிய குடும்பம், அதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்ணிட்டாங்கன்னா களவெடுத்துட்டாங்க, திருடிட்டாங்க. அவங்க ஒரு பெரிய குடும்பத்து பெண்ணு, அந்த பெண்ணு திருடிட்டாங்கன்னு இப்போ குற்றச்சாட்டு வந்திருக்குது. இந்த குற்றச்சாட்டுக்கு அவங்களோட கையை ரசூலுல்லாஹ் வெட்டிடுவாங்க Islamic கவர்மெண்ட்ல, அது அவங்களுக்கு பெரிய மனக்குறையாக கேவலமாக மாறிடும். இப்போ அதை தடுக்கணுமே என்று சொல்லி என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இதை எப்படி தடுக்கிறதுன்னு ரசூலுல்லாஹ்ட்ட போய் பறந்து பேசணும்னு உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப விருப்பமான ஒரு மனிதர், நபித்தோழர் என்கிற காரணத்தினால அவர் அனுப்பி பேச வைக்கிறாங்க. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? உசாமாவே, அல்லாஹ்வினுடைய குற்றவியல் சட்டங்களில் பரிந்து பேச வந்திருக்கிறீர்களா என்று கேட்டுட்டு மிம்பர்ல ஏறி நின்று மக்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். என்ன செய்தியை சொல்றாங்கன்னா, மக்களே, இதற்கு முன்னிருந்த சமூகம் எல்லாம் நாசமாகி அழிஞ்சி போனது எதனால தெரியுமா? அவர்களில் சமூக அந்தஸ்துள்ள யாராவது திருடினார்கள் என்றால் அவங்களை விட்டுருவாங்க. அந்த மக்கள்ல ஒரு பலவீனமான மனிதன் திருடி இருந்தான் என்று சொன்னால் அவனை தண்டிப்பார்கள். இதனால தான் இதற்கு முன் சென்ற சமூகத்தினர் எல்லாம் அழிந்து நாசமாய் போனார்கள். முகம்மதாகிய என்னிடத்துல இந்த கான்செப்ட் கிடையாது. எனது மகள் ஃபாத்திமா திருடினாலும் இதே தண்டனையை நான் வழங்குவேன் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப அப்படியே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய விவகாரத்தில் இந்த hadees ஐ நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு 166 லட்சங்கள், 1,66,00,000 தான் சப்ஜெக்டாக இருக்கிறது. ஆனாலும் உயர்ந்த இடத்துல இருக்கிறாரு ரணில் விக்ரமசிங்க. நாட்டின் பிரதமராக ஜனாதிபதியாக இருந்தவர், சர்வதேச புகழ் பெற்றவர். பட்டலந்தேக்கு நடவடிக்கை எடுங்க அல்லது மத்திய வங்கி கொள்ளைக்கு நடவடிக்கை எடுங்க, இதுல நீங்க அரசியல் லாபம் ஈட்டுறீங்க என்கிற விதமாக பேசக்கூடிய சகோதரர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் மீதான குற்றச்சாட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் ஆதாரத்தோடு முன்வைக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்திலே. நீதிமன்றம் தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுல சட்ட ரீதியாக நம்ம தலையிட முடியாது. நீதிமன்றம் காரணங்களையும் ஆவணங்களையும் ஆய்வு செய்து இதை முடிவுக்குட்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அது நீதிமன்றத்தில் முடிவெடுக்கப்பட வேண்டிய விவகாரமாக இருக்கிற அதே நேரம் மார்க்க ரீதியாக குற்றமிழைத்தவர் யாராக இருந்தாலும் சிறு குற்றமோ பெருங்குற்றமோ அந்தஸ்தை பார்த்து அதற்கு நாம் தீர்ப்பளிக்க முடியாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நமக்கு அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த நபிமொழியை மனதிலே வைத்துக்கொண்டு இந்த விவகாரத்தை அணுகுவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.